சிமிலி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? சுகர் பேஷண்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த டிப்ஸோட எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உள்ளே சொல்லியிருக்கேன். அது பற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணி சுகர் பேஷண்ட்க்கு செஞ்சு தரலாம் அந்த உருண்டைகளை. இதுக்கு வந்து 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கினது தான். அதனால தான் நம்ம வறுத்து சேர்த்துக்கணும். வீட்டில் அரைச்சதுன்னா நீங்கள் ஆல்ரெடி ராகியை வறுத்துட்டு தான் திரிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த வறுக்க வேண்டிய மெத்தட் தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து எள் வந்து நல்லா ப்யூராக இருக்கிற மாதிரி ஒரு எள் வந்து 50 கிராம் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் பேக்கெட்டில் பாதி சேர்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். எள் நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் பொரிஞ்சதும் தண்ணி விட்டு மாவை வந்து ராகி மாவு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அடை தட்ட போகிறோம். ஸோ ரொம்ப திக்காக தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடாமல் சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து பிசைஞ்சுக்கோங்க. கம்பும் ராகியும் எப்போவுமே ஒரே மாதிரியான மில்லட்ங்க. ஸோ கம்பு மாவும் சரி ராகி மாவும் சரி நிறைய தண்ணி குடிக்காது. ரெண்டுக்குமே பார்த்து தான் சேர்த்திக்கணும். எப்போவுமே நிறைய தண்ணி வந்து சேர்த்துட்டு அப்புறமேட்டுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி நான் மாவு இது பண்ணுவோம்ல, அதை விட கொஞ்சம் லூஸாகவே இருக்கும். ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது. கொஞ்சம் மாவை மட்டும் எடுத்து கையில் வந்து நல்லா திரட்டிட்டு உருண்டை மாதிரி கல்லில் எண்ணெய் வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கல் சூடானதும் அடை மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கணும். கையில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் கல்லில் கை வச்சு தட்ட முடிஞ்சால் தட்டுங்க. உங்களுக்கு அப்படி டைரெக்டாக தட்ட பயமாக இருக்குன்னா இலையில வந்து தட்டிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி ஏதாட்டும் ஒன்று கூட நீங்கள் யூஸ் பண்ணி தட்டி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக தட்டுறீங்கன்னா புதுசு அப்படின்னா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி கல்லில் வந்து லைட்டாக தட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அது வந்து வெந்துருச்சு அப்படின்னா நல்லா அது கல்லை விட்டு வந்துடும். இந்த ராகி அடையை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு குக் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிமிலி உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இந்த ராகி தட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுறாதீங்க வெந்துருச்சு அப்படின்ட்டு. வெந்ததுக்கு பதார்த்தம் பார்த்திங்கன்னா கல்லுலேருந்து வெந்ததும் அந்த மாவெல்லாம் மேலே நல்லா ஒயிட் படர்ந்துடும். நல்லா ட்ரையாக இருக்கும், தண்ணியே இருக்காது கொஞ்சம் கூட. அந்த இதில் வந்து ஸ்மெல்லும் நல்லா வந்துடும், வெந்த ஸ்மெல்லு ராகியில். அதனால கண்டிப்பாக இந்த அடைகள் வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் வந்து சிமிலி உருண்டை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வேர்க்கடலாம் வறுப்பாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ். அப்புறம் வந்து வெல்லம் காய்ச்சி இல்லை வெல்லம் தட்டி துருவி போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணல, டைரெக்டாக கடல மிட்டாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்ததுனாலும் ஓகே. இந்த பெரிய சைஸ் கடலை மிட்டாய்னா ஒரு 4 சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 8 அந்த மாதிரி அளவில் சேர்த்துட்டு ஒரு 4 ஏலக்காய் போட்டு சும்மா ஒரு கிரைண்ட் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கடலை மிட்டாயில் உள்ள இனிப்பு வந்து ஹாஃப் சுகரில் இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க சுகர் பேஷண்ட்க்கு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து சுகர் இல்லாதவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டைமில் சுகர் மட்டும் நீங்கள் லைட்டாக செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை தேவைப்படுமா தோணுச்சு. டீஸ்பூன் சொல்லணும் அப்படின்னா ஒரு 8 டேபிள் ஸ்பூன் இருக்கும். குட்டி டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 8 டேபிள் ஸ்பூன் இருக்கும். பெரிய டேபிள் ஸ்பூன்னா நீங்கள் 4 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 1/4 கப் 120 ml இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. 200 கிராம் முளக்கு இருந்ததுன்னா 1/4 கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் சேர்த்துருக்க எள், ராகி இதெல்லாமே நல்லாவே திரிக்காது பட்டு போல். ஸோ வந்து நீங்கள் எல்லாம் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துட்டு அப்புறமா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து, ஏன்னா நாட்டு சர்க்கரையும் எள்ளும் சேர்ந்து ஒரு மாதிரி எண்ணெய் விட்ட மாதிரி ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா அரைச்சி வராது, ஒரு மாதிரி கொத்த கொத்தையாக இருந்துடும் உருண்டை. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இன்னொரு ஜாரில் இன்னொரு 4 வேர்க்கடலையை வந்து சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபஸ்ட்டு அந்த பவுடர் கூட இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா வேர்க்கடலை வந்து கிறிஸ்பாக அங்கங்கே கடிப்படும். ஸோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த வேர்க்கடலை மிட்டாயை வந்து 4 லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறது ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல இந்த மெத்தடு வந்து. இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வேர்க்கடலை வறுப்பாங்க. அப்புறம் வந்து வெல்லம் வந்து துருவிட்டு அரமனையில் துருவிட்டு ஆட் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து சேர்த்து டக்குன்னு பண்ணிடலாம். அப்புறம் மிட்டாய் வந்து நம்ம செஞ்சதும் உருண்டைகளை வந்து நல்லா கைட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் உருட்டும் போது நல்லா இந்த போல் ரவுண்ட் ஷேப்பில் பார்க்க அழகாக இருக்குல்ல. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எனக்கு அடுத்த முறை எனக்கு இதை செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சத்து கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி மில்லட் வந்து எவ்வளோ ப்ராப்பராக குக் பண்ணும் அப்படின்றது நம்ம சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள்.